ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெஞ்சத்தை கில்லாத சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கௌதமும் மதுமிதாவும் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வராங்க. அங்கே வந்து பார்க்குறாங்க. குலதெய்வ கோயிலுக்கு எல்லாருமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்திருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே கௌதம் அதிர்ச்சியோட கேட்குறாங்க, என்ன சந்தோஷம் எல்லாரும் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது, ஆமாம் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதால வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ மோகன் ராதா அவங்களும் வராங்க. வந்ததுமே வந்து மதுமிதாட்ட சொல்கிறாங்க, எவ்வளோ சந்தோஷமா அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லவும், அப்போ ராதாவும் மோகனும் நினைக்கிறாங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான் நாங்கள் சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள், நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சந்தோஷ் சொல்றாங்க, நம்மளுக்கு டெண்டர் எடுக்கணும் அப்படிங்கும்போது, இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி சொல்லிட்ட, நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தோம்னா அபிஷேக் வந்து அவங்க பரமசிவத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இப்படி டெண்டர் எடுக்கிறதுக்காக எங்கள் அண்ணா வார அப்படிங்கும்போது அவன் வரக்கூடாது, அதுக்காக உனக்கு நான் எவ்வளோ ரூபானாலும் பணம் தரேன் அப்படிங்கிறாங்க. நீ பணம் தரேன்னு சொல்லிட்டேல, அப்போ கண்டிப்பாக கௌதம் வரமாட்டான், நான் பார்த்துக்கிடுது அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து சந்தோஷ் வந்து கண்டிப்பாக நம்ம போய் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இதை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு பரமசிவம் வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அப்போ வந்து இந்த விஷயம் வந்து கௌதமுக்கு தெரிய வருது. அப்போ கௌதம் வந்து மதுமிதாட்ட சொல்றாங்க, இங்க இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடக்க போகுது, ஆனா நீ சிரிச்ச மாதிரிக்கே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா டெண்டர் விஷயத்தினால எனக்கும் பரமசிவத்துக்கும் பிரச்சனை ஆகி போச்சுது, அதனால இந்த கோயில என்னன்னாலும் நடக்கலாம், ஏன் என் உயிர் கூட போகலாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மதுமிதா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனா நீ இதை வெளிக்காட்டி கூடாது, சிரிச்ச மாதிரிக்கே தான் இருக்கணும் அப்படிங்கவும், என்னங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, உங்க உயிரே போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா இந்த விஷயம் வேற யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா மோகன் சொல்றாங்க, ராதாவை காணல் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றேன்னு கேட்கும்போது, ஆமா ராதாவை காணல் அப்படிங்கும்போது, ஒருவேளை பரமசிவன் தான் கடத்திருப்பானோ அப்படின்னு சொல்லவும் மோகன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. கொஞ்ச நேரத்துல ராதா வந்துருந்தாங்க. நீ எங்க தான் போயிட்டு அப்படிங்கும்போது, நான் எங்கேயும் போகலையே, எங்க தானே இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா மதுமிதாவும் கௌதமும் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமான ஒரு ஜோடியா இருக்கிறீங்க, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன் வெளிக்காட்டாம இருக்கிறீங்க, அவ கொஞ்ச நேரம் காணலன்னு உடனே உனக்கு நீ எந்த அளவுக்கு பதட்டமாயிருந்த, ஆனா நீங்க ரெண்டு பேரும் பிரிய போறீங்க, எனக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டீங்களா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், சொல்ல போனாக்கி ராதாவை காணலன்னு ஒரு பிளானை போட்டதே மதுமிதா தான், உங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நாங்கள் இதை செய்யணும் அப்படிங்கும்போது, எதுக்காக நீங்க பிரியணும்னு முடிவெடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ராதா சொல்றாங்க, இவர் எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு சொல்லிட்டே இருக்கிறாரு, என்னை கொஞ்சம் கூட அவர் புரிஞ்சிக்க மாட்டுக்காரு, என்னை கவனிச்சிக்கவும் மாட்டுக்காரு, அப்புறம் எதுக்காக நாங்க அவர் கூட இருக்கணும், எல்லாரையும் விட்டு நான் இவரை நம்பி தானே வந்தேன், ஆனா இவர் என்னை வந்து பார்க்கவே மாட்டுக்காரு, சொல்ல பொண்ணைக்கு என் நினைப்பே அவருக்கு இருக்க மாட்டுக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து மோகன் சொல்றாங்க, நான் என்ன பண்றதுக்கு, எனக்கு வேலை அதிகமா இருக்கு, அதனாலதான் வந்து அவளை கவனிச்சிக்க முடியல, ஆனா அவ அதை என்ன புரிஞ்சுக்க மாட்டுக்காள் அப்படிங்கும்போது, என்னதான் இருந்தாலும் சரிதான், ஒரு புருஷனுக்கு வேலை இருந்துச்சுன்னா அதுக்குன்னு பொண்டாட்டி நீ மறந்துடுவியா என்ன, எவ்வளவு வேலையா இருக்கட்டுமே, நீ உன் பொண்டாட்டியை கவனிச்சுக்க வேண்டாமா அப்படின்னு கௌதம் வந்து ரெண்டு பேருக்கும் அறிவுரை சொல்றாங்க. இது ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க சேர்ந்துருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா பரமசிவம் வந்து கௌதம்க்கு ஃபோன் பண்றாங்க.
என்னன்னு சொல்லி கேட்கும்போது மதுமிதாவை கடத்திட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பார்த்தோம்னா மதுமிதா இருக்கிற இடத்துக்கு போயிருந்தாங்க. அந்த ரவுடிகள்கிட்ட எல்லாத்துட்டையும் கௌதமும் மோகனும் சண்டை போட்டு மதுமிதாவை காப்பாத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கௌதம் சொல்றாங்க, இவனுடைய டெண்டரே எனக்கு வேண்டாம், எனக்கு என் குடும்பம் தான் வேணும். பணத்துக்காக நான் மதுமிதாவை இப்போ இழக்க போயிட்டேனே, இந்த பணத்தை நான் எப்போனாலும் சம்பாதிச்சுக்கிடுவேன், ஆனால் என் குடும்பத்தை நான் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கவும் இப்போ மதுமிதா சொல்றாங்க, இல்லைங்க நீங்கள் சொல்ல போனாக்கே அவன் என்னை கடத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த முடிவு எடுத்திருந்தீங்கன்னா நான் சரின்னு இருப்பேன். ஆனால் என்னை கடத்தி அவன் வந்து உங்களை மிரட்டி இருக்கிறான். இப்போ வந்து நீங்கள் அவனுக்காக விட்டு கொடுத்தீங்கன்னா அவன் அப்படி நினைக்க மாட்டான், அவனுக்கு பயந்துட்டு தான் நீங்கள் இதை இப்படி செய்துட்டீங்கன்னு நினைப்பான். அதனால அந்த டெண்டரை கண்டிப்பாக நீங்கள் எடுத்தாகணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உடனே கௌதமும் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க டெண்டர் எடுக்கிறதுக்காக அங்கே வராங்க. பரமசிவன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது மதுமிதாவை நம்ம கடத்தியிருந்தோம், இவன் என்னன்னா டெண்டர் எடுக்க வந்திருக்கிறாங்க. பார்க்கும்போது மதுமிதாவோட வராங்க. இதை பார்த்ததுமே பரமசிவன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஏழை விடுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ பரமசிவத்துக்கும் கௌதமுக்கும் போட்டி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ பரமசிவன் சொல்றாங்க, உன் பொண்டாட்டி வேணா நீ காப்பாத்திருக்கலாம், ஆனா உன் தம்பி ராகுலை நீ காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ அதுவரை என் தம்பி வரை கடத்திட்டியா, நான் என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி பயத்தோடு இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. பாத்தியா இப்ப பயந்துட்டு பாத்தியா, இந்த டெண்டர் எனக்கு தான் கிடைக்க போகுது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகுலை வந்து மோகன் காப்பாத்தி கூட்டிட்டு வராங்க. அங்க பாத்தியா என் தம்பி வாரான் அப்படின்னு சொல்லவும், என்ன நான் உன்னை பயந்துட்ட மாதிரி நடிச்சோன்னா நீ ரொம்ப சந்தோஷமாயிட்டியா அப்படின்னு கௌதம் கேட்கும்போது அப்போ மோகன் சொல்றாங்க, எனக்கு வந்து கௌதம் சொன்னா ராகுலை தான் அடுத்து அவன் டார்கெட் பண்ணுவான், அதனால அவனை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னான். அதே மாதிரி ராகுலை வந்து ரெண்டு ரவுடிங்க வந்து டார்கெட் பண்ணி அவனை கடத்துறதுக்காக வந்தாங்க. ஆனால் கரெக்டான நேரத்தில் போய் நான் அவனை காப்பாத்திட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்போ பாத்தியா யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ கௌதமுக்கே அந்த டெண்டரை கொடுத்துருந்தாங்க. அப்போ கௌதம் சொல்றாங்க, நீ நியாயமான முறையில் என்கிட்ட கேட்டிருந்தேன்னா கண்டிப்பாக நான் தந்திருப்பேன். ஆனால் அந்த இடத்த வாங்கி நீ வந்து வேண்டாத ஒரு வேலைக்கு தான் நீ கேட்டிருக்கிற. ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் ஒரு கம்பெனியை அமைச்சு பலாயிரம் பேருக்கு நான் வேலை வாய்ப்பு கொடுக்க போறேன், அதுக்காக தான் இந்த டெண்டரை எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி.